வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியம் அதிகரிப்பு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட குட் நியூஸ் யாருக்கு தெரியுமா அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை அதன் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களை நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அவர்களின் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்தை கணிசமாக உயர்த்தி அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஆயிரக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. 2025-2026 ஆண்டுக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் சட்டமன்ற பேரவையில் இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். அவர் தற்போது ரூபாய் 4000 ஓய்வூதியமாக பெறும் கோயில் பணியாளர்களுக்கு அது ரூபாய் 5000ஆக உயர்த்தி வழங்கப்படும். அதேபோல் துறைநிலை குடும்ப ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களுக்கு தற்போது வழங்கப்படும் 2000 ரூபாய் என்பது 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதற்கான அரசாணை இப்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஓய்வூதிய திட்டம் என்பது புதிதல்ல. EPF திட்டத்தின் கீழ் வராத திருக்கோயில்களின் நிரந்தர பணியாளர்களுக்காக துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டம் 1/1/2006 அன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. தொடக்கத்தில் மாத ஓய்வூதியமாக வெறும் ரூபாய் 750 மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக நிதி வசதி உள்ள திருக்கோயில்களின் உபரி நிதியிலிருந்து ரூபாய் 50 கோடி ஒதுக்கப்பட்டு அதன் வட்டி வருவாயை கொண்டு ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. காலப்போக்கில் ஊழியர்களின் பொருளாதார சூழல் மற்றும் வாழ்க்கை செலவினங்கள் அதிகரித்ததை கருத்தில் கொண்டு இந்த ஓய்வூதியம் பல்வேறு நிலைகளில் உயர்த்தப்பட்டு வந்தது. இறுதியாக ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள கோயில் பணியாளர்களுக்கான மாத ஓய்வூதியம் ரூபாய் 3000-இலிருந்து ரூபாய் 4000ஆகவும் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 1500-லிருந்து ரூபாய் 2000ஆகவும் உயர்த்தப்பட்டது. இது தொடர்பாக கோயில் பணியாளர்கள் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவிடம் பல முறை கோரிக்கைகளை வைத்தனர். அவர் இதனை முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து சென்றார். தீர பரிசீலித்த அரசு கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கோயில் பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் அதிகரிப்பது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. இந்து சமய அறநிலைத்துறை விவாதத்தின் போது அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அரசாணை ஓய்வு பெற்ற கோயில் பணியாளர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதுடன் அவர்களின் குடும்பங்களுக்கும் ஒரு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அரசின் இந்த நடவடிக்கை திருக்கோயில்களின் வளர்ச்சிக்கும் அங்கு பணியாற்றிய ஊழியர்களின் நலனுக்கும் முக்கியத்துவம் அளிப்பதாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்கள் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.